அன்புக்குரியவர்களே, நம்முடைய இந்த வெளிச்சத் திருநாளான தீபாவளி கொண்டாட்டத்தோடு ஒரு மாபெரும் தத்துவத்தையும் சுமந்து நிக்குது. அதர்மத்தை அழித்த நாள்தான் இந்த தீபாவளி. ஆனா விஷ்ணு பெருமானாருடைய திருப்பாதம் பட்ட புதல்வர் ஒருத்தர் மறைந்த நாளை ஏன் நாம் இப்படி உலகமே கொண்டாடுறோம்? இந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு பிரம்மாண்டமான உண்மை இருக்கு. ஸ்கிப் செய்யாமல் முழுசா பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு நீங்கள் ஏத்துற ஒவ்வொரு விளக்கும் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெளிவா புரியும். வாங்க, இப்போதே ஆரம்பிக்கலாம். சக்கரதாரி ஸ்ரீமன் நாராயண பெருமான் வராகமூர்த்தியாக அவதாரம் எடுத்தார். பாதாளம் வரை சென்று கொடிய அரக்கனான இரண்யாட்சகனை அழித்து அன்னை பூமாதேவியை தன் திருமேனியில் தாங்கி மீட்டுக் கொண்டு வந்தார். அப்போது வராக பெருமானுக்கும் பூமாதேவி தாயாருக்கும் இடையில் ஒரு திரு தொடர்பு ஏற்பட்டது. புராணங்களின்படி இந்த இணைப்பு நிகழ்ந்த நேரம் அசுபமான ஒரு நேரம் என்று சொல்லப்படுவதுண்டு. அசுப நேரத்தில் இணைந்ததால் அதன் விளைவாக பிறந்தவர்தான் நரகாசுரன் எனும் வலிமை மிக்க புதல்வர். நரகாசுரன் பிறக்கும் போதே சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் அசுப காலத்தில் பிறந்ததன் காரணமாக பின்னாளில் அவர் தீய வழியில் செல்லக்கூடிய அசுர குணத்தை இயல்பாகவே பெற்றிருந்தார். தன் திருப்புதல்வரை மகாவிஷ்ணு அழித்து விடுவாரோ என்று அஞ்சிய பூமாதேவி பெருமானிடம் மனம் உருகி ஒரு வரம் கேட்டார். தாயின் மாபெரும் பாசத்தை போற்றிய பெருமாள், என் திருச்சக்கரத்தால் இவருக்கு மரணம் நேராது, மாறாக இவரை பெற்றெடுத்த உம்முடைய கையாலேயே இவருக்கு மரணம் நிகழும் என்று அருள்மிக வரமளித்தார். நரகாசுரன் ஆரம்பத்தில் மிகவும் நல்லவராக வளர்ந்தார். தர்மத்தின் வழி நின்று பெண்களுக்கு மரியாதை கொடுக்கும் சான்றோராகவே இருந்தார். ஆனால் காலப்போக்கில் பானாசுரன் போன்ற தீய சிநேகிதத்தால் அவர் அதர்மத்தின் பக்கம் சாய்ந்தார். தேவர்களை அடிமைப்படுத்துதல், பெண்களை சிறைப்பிடித்தல், தேவலோகத்தையே துவம்சம் செய்தல் என்று அவருடைய அட்டூழியங்கள் எல்லை மீறின. நிலைமை மோசமான போது தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் முறையிட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரோ நரகாசுரனை அழிப்பதற்காக தன் தர்மபத்தினியான சத்யபாமாதேவியை தன்னுடன் அழைத்துக் கொண்டு போருக்குச் சென்றார். சத்யபாமாதேவியார் வேறு யாருமில்லை, அவர்தான் பூமாதேவியின் ஒரு அவதார ரூபம். போரின் போது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உலகறிய ஒரு லீலை நடத்தினார். வேண்டுமென்றே மயங்கி விழுவது போல் நடித்தார். இதைக் கண்ட வீரமிக்க சத்யபாமாதேவி கோபத்துடன் நரகாசுரனை எதிர்த்து நின்றார். தாய்க்கும் புதல்வருக்கும் இடையே நடந்த அந்த தர்ம யுத்தம் பயங்கரமாக இருந்தது. இறுதியில் நரகாசுரன் வீழ்த்தப்பட்டார். மரிக்கும் வேளையில் மனம் திருந்திய அவர் தன் அன்னையிடம் ஒரு வரத்தை கேட்டார். அன்னையே, நான் வீழ்ந்த இந்த நாளை மக்கள் அனைவரும் அச்சம் நீங்கி தீப ஒளியுடன் இனிப்புகள் வழங்கி சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று வேண்டினார். எல்லையற்ற கருணை கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படியே ஆகட்டும் என்று வரமளித்தார். அந்த புண்ணியமான நாளையே நாம் இன்று நரக சதுர்தசி என்றும் மறுநாளை தீபாவளி பண்டிகையாகவும் கொண்டாடி மகிழ்கிறோம். தீமை அழிந்து ஒளி பிறக்கும் இந்த மகத்தான சரித்திரத்தை தான் நாம் போற்றுகிறோம். நண்பர்களே, இந்த ஆழமான வரலாற்றை உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் ராமனுக்கும் பரசுராமனுக்கும் ஏன் சண்டை வந்தது, இரண்டு விஷ்ணு அவதாரங்கள் மோதியதின் ஆழமான தத்துவம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.